ஆண்டவருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளிலே தேவனுடைய செய்தியை கொடுக்க இதோ தேவன் என்னோடு பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறேன். உங்களோடு பகிர்ந்து கொண்டு நான் பெற்ற நன்மைகளையும் நீங்களும் பெற வேண்டும் என்பதற்காகவே நான் இந்த செய்தியை கொண்டு வந்திருக்கிறேன். இயேசுவின் நாமத்துல நாம் செபிக்கிறோம். ஆமென். இந்த நாளிலே நாம் உலகத்தை பார்க்கும்போது, ஒரு காரியத்தை நாம் செய்யும் போது, உதாரணத்துக்கு நாம் இப்படி எடுத்துக்கொள்வோம். நம்ம வீட்டுல ஒரு பிளான் போடுறோம். ஒரு கணவனும் மனைவியும் பிள்ளைங்களும் தாய் தகப்பன் எல்லாம் உட்கார்ந்து ஒரு பிளான் போடுறோம். நம்ம இந்த வீடு கட்டலாமா, இல்லை இந்த பிஸ்னஸ் ஓப்பன் பண்ணலாமா, இல்லை இந்த சின்ன சின்ன பிஸ்னஸ்ங்க செய்யலாமா அப்படின் போது நம்ம யோசிக்கிறோம். ஆனா நம்ம கையில பணம் இல்லை. நம்ம கற்பனைகள் எல்லாம் பெரியதா இருக்கிறது, ஆனா பணம் இல்லை. எப்படி செய்ய முடியும்? எப்படி இதெல்லாம் ஒரு வெளியே நம்ம கொண்டு வர முடியும்? நம்ம சாதிக்கணும்னு நினைக்கிறோம், ஆனா முடியல. அதுதான் ஒரு குழப்பம். ஒரு குழப்பத்திலே இருப்போம். எனக்கு இந்த ஆசைலாம் இருக்கே, ஆனா என்னால செய்ய முடியலையே, ஒரு குழப்பம். வாழ்க்கையில ஒரு குழப்பம், நம்ம படிக்கிறதுல ஒரு குழப்பம், இப்படி பல விதத்துல நமக்கு குழப்பங்கள் உண்டு. ஆனாலும் வேதம் நமக்கு சொல்லுகிறது, சங்கீதம் 32:8 நம்ம வாசிப்போம். நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன், உன்மேல் என் கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்வேன். இப்படியா சங்கீதக்காரர் நமக்கு எழுதுகிற வார்த்தை இப்படியா இருக்கிறது. நான் உனக்கு போதித்து. தாவீது சங்கீதம் எழுதினது தாவீது. தாவீதின் வாழ்க்கையில அநேக குழப்பங்கள், அநேக பிரச்சனைகள் ஓடி ஓடி விரட்டினாங்க. அந்த குழப்பத்துல தான் ஆண்டவர் தாவீதோடு பேசுகிற ஒரு வார்த்தை, நான் உனக்கு போதித்து. தேவ பிள்ளைகளை இன்னைக்கு நன்மை செய்ய அநேகர் இல்லை, தீமை செய்வதற்கு தான். ஒரு ஆலோசனை போய் நாம் ஒரு இடத்துல கேட்கும் போது அவர்கள் நம்மிடத்துல சொல்லுகிற ஆலோசனை எல்லாம் அவர்களுக்கு ஏற்றபடி சொல்வார்கள். அவர்களுக்கு ஏதாவது நன்மை கிடைக்காதா என்று யோசித்து சொல்வார்கள். ஆனாலும் நம் கர்த்தரோ இவ்விதமாக சொல்லுகிறார், நான் உனக்கு போதித்து. கடவுள் நமக்கு போதிக்கிற தேவனாயிருக்கிறார். என் வாழ்க்கையிலே நான் என் வாழ்க்கையை தான் அடிக்கடி எடுத்துக்குவேன். ஏன்னா வேதத்துல இருக்கிற அத்தனை கஷ்டங்களும் போராட்டங்களும் எனக்கும் வந்தது. இப்போ நான் ஒரு காலகட்டத்துல என் மகனை வைத்துக்கொண்டு நான் எங்கே போவேன்? கையில தொழில் இல்லை, வருமானம் இல்லை, நான் எங்கே போவேன் என்று அலைந்து திரிந்து கொண்டு இருக்கும்போது நான் இருக்கும் இடத்துல இருந்து நான் எங்க அம்மா வீட்டுக்கே போயிட்டு நம்ம சம்பாதிக்கலாமா? ஏன்னா அங்க எல்லாம் நிறைய ஜனங்க இருக்காங்க, அங்க போயிடலாமா?
அப்போ திடீரென்று எனக்கு ஆண்டவர் வார்த்தை கொடுத்தார், நீ போகாதே, நான் உன்னோட இருந்து வழி நடத்துவேன். ஹல்லேலூயா. உன்னோட இருந்து நான் வழி நடத்துவேன். அப்பதான் இங்க சொல்றாரு, நான் உனக்கு போதித்து. கடவுள் போதிக்கணுங்க. அவர் கபடி இல்லாதவர், நீதியின் தேவன், சத்தியத்தின் தேவன். உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு காட்டுவேன். உன் மேல என்ன வைக்கிறேன்னா, உன் மேல கண்ணை வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். ஹல்லேலூயா. ஆலோசனை சொல்றான். அப்படிதாங்க எனக்கு சொன்னாரு, போகாதே, நீ தாய் வீட்டு பக்கம் போகாதே, இங்கே இரு, நான் உனக்கு ஆலோசனை சொல்லுவேன், நான் உனக்கு போதிப்பேன், நீ நடக்க வேண்டிய வழி. இன்னைக்கு நம்ம யார் யார்கிட்டயோ ஓடி போய் நம்ம ஆலோசனை கேட்கிறோம். அதனால நம்ம நாட்கள் போனது மிச்சம். நம்மளுடைய ஞானங்கள் குறைவு இருக்க இருக்க குறைவாயிட்டே போயிடும். நம்ம சோர்ந்து போயிடுவோம். கேட்டு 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 அவங்க சொல்றது இவங்கள சொல்றது இவங்க சொல்றது எல்லாம் குழப்பத்திலேயே இருப்போம், சோர்ந்து போயிடுவோம். வேண்டாங்க, ஆண்டவர் சமூகத்துல உட்காருங்க. ஆண்டவர் சொல்லுகிறார், இவ்விதமாய் சொல்லுகிறார் சங்கீதக்காரன், நீ குழப்பமா இருக்கிறியா? நான் உனக்கு போதித்து. யாருங்க சொல்லக்கூடும்? நான் உனக்கு சொல்றேன்ப்பா, நீ நான் சொல்ற வழியில நடு. இவ்வளவு அதிகாரமா யார் சொல்ல முடியும்? கர்த்தர் மட்டும்தாங்க சொல்ல முடியும். நம்மளை படைத்த தேவன் மட்டும்தான் சொல்ல முடியும். ஒரு தாய் தகப்பன் கூட சொத்தை சேர்த்து வைத்திருந்தால் தான் அவர்களை நாடி நாம் போவோம், இல்லைங்களா? ஆனா கர்த்தர் சொல்லுகிறார், எதுவுமே இல்லை, அவர் வார்த்தை சொல்லுகிறது, நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியே நான் உன்மேல் கண் வைத்து, ஹல்லேலூயா, கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன். நிச்சயமாங்க அவர் சொல்லுவாரு. நான் ஒவ்வொரு நாளும் எங்க போனாலும் சரி, எங்க போனாலும் சரி, ஒரு இல்ல இந்த இடத்துல நான் உங்களுக்கு ஒரு சாட்சியை சொல்ல விரும்புகிறேன். நான் கஷ்டப்பட்ட காலத்துல என் கணவருடைய ஃப்ரெண்டு அவரு ஒரு பெரிய ஒரு பெயிண்டிங் ஹார்ட்வேர் மாதிரி வச்சுட்டு இருந்தார் கடை. அவர்கிட்ட எங்க வீட்டுக்கார் போய் போய் பேசுவார், என் கணவர் போய் பேசுவார். அந்த சமயத்துல அவர் சொன்னாராம், நான் உங்களுக்கு 10 லட்சம் கொடுக்குறேன், உங்க பிரச்சனையெல்லாம் சால்வ் பண்ணிடுங்க, ஆனா நீங்க வட்டியே கொடுக்காதீங்க, உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ திருப்பி கொடுங்க. இதை என் கணவர் என் இடத்துல பகிர்ந்தார். இப்போ நான் தேவன் சமூகத்துல ஒண்ணுமே சொல்லலை. அன்று இரவு நான் தேவன் சமூகத்துல அமர்ந்து ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்துட்டேன். ஆண்டவரே, யாரு வட்டி இல்லாம திருப்பி கொடுக்கறதுக்கோ நீங்க நிதானமா கொடு, அதுவும் 1 2 இல்லைங்க, 10 லட்சம். இது என் வாழ்க்கையில நடந்த உண்மையான சம்பவம். ஆண்டவர் சமூகத்துல போய் உட்கார்ந்த என்னிடத்துல ஒரு பழக்கம் உண்டு, எது இருந்தாலும் நான் தேவ சமூகத்துல வைப்பேன்.
அவர்கிட்ட சொல்லிடுவேன், உங்க சித்தம் தான் இது நடக்கட்டும், இல்லைன்னா வேண்டாப்பா, நீங்க தடை பண்ணிடுங்க. அன்று இரவு நான் உறங்கின பிறகு எனக்கு ஒரு சொப்பனத்துல அந்த மனிதன் வந்தான். அந்த மனிதன் என்னை பார்க்கும் பார்வைகள், தேவ பிள்ளைகளே, அவனுடைய பார்வை இச்சையான பார்வை. என்னை பார்க்கும் பார்வை இச்சையான பார்வையாயிருந்தது. கர்த்தர் சொன்னார், வேண்டாம், அவனுடைய எண்ணம் சரியில்லை. அன்றே நான் சொன்னேன், மறுநாள் சொன்னேன், இல்லை எனக்கு ஆண்டவர் சொல்லிட்டார், வேண்டாம், அப்படிப்பட்ட பணமே நமக்கு வேண்டாம். பாத்தீங்களா, எனக்கு ஆலோசனை சொன்னாரா? என் மேல கண்ணு வச்சிருந்தாரா? ஆண்டவர் எனக்கு வழி நடத்தினாரா? ஆம் தேவ பிள்ளைகளே, நீங்க குழப்பமா இருக்கிறீங்களா? பயப்படாதீங்க. அடுத்து இன்னொரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். ஏசாயா 42ஆம் அதிகாரத்துல 16வது வசனத்தை நாம் எடுத்து வாசிப்போம். குருடரை அவர்களுக்கு அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளிலே அவர்களை அழைத்து கொண்டு வந்து அவர்களுக்கு முன்பாக இருளை வெளிச்சமும் கோணலான செவ்வையும் ஆக்குவேன். இந்த காரியங்களை நான் அவர்களுக்கு செய்து அவர்களை கைவிடாதிருப்பேன். முதல்ல நம் சங்கீதத்துல நாம் வாசிக்கும் போது நாம் பார்த்தோம், நான் உனக்கு போதித்து நீ நடக்க வேண்டிய வழியை காட்டுவேன், உன்மேல் கண் வைத்து ஆலோசனை சொல்லுவேன். முதல் நமக்கு ஆலோசனை சொல்ற கர்த்தராய் இருக்கிறார். இரண்டாவது இங்கே ஏசாயா தீர்க்கதரிசியோடு தேவன் பேசுகிற ஒரு வார்த்தை என்னவென்றால், அவர் சொல்லுகிறார், குருடரை, நாம் எல்லாம் இன்னைக்கு பூமியில வாழ்கிற எல்லாரும் ஒரு குருடர்களை தான் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். ஒரு குருடர், ஏதோ ஒண்ணு நம்ம எதிர்க்க, நம் கண்ணுக்கு எதிர்க்க எது நன்மையா இருக்கிறதோ, எது அழகா இருக்கிறதோ அதை நோக்கி ஓடிக்கொண்டு இருக்கிறோம். அந்த அழகுக்குள்ள என்ன இருக்கிறது என்று ஆராய்ச்சி பார்ப்பதில்லை. அப்படி இருக்கிற வேலையில கர்த்தர் இங்க நம்மை பார்த்து சொல்லுகிறார், குருடனை நான் அழைத்து கொண்டு வந்து. இப்ப நம்மெல்லாம் ஒரு குருடர்கள் பூமி. ஏன்னா ஆதாம் ஏவாள் நிமித்தம் நம் மனக்கண்களை மூடப்பட்டான். எது நல்லது கெட்டது என்று அறியாதபடிக்கு நம் மனக்கண்களை கெட்டதுக்கே நோக்கும்படிக்கா நம்மளை மனக்கண்களை மூடப்பட்டான் சாத்தான். அதே தான் இங்கே தேவன் சொல்லுகிறார், அப்படிப்பட்ட குருடராய் இருக்கிற மனிதர்களை நான் அழைத்து கொண்டு வந்து அறியாத வழியிலே நடத்தி அவர்களுக்கு தெரியாத பாதைகளிலே, நம்ம எங்க போறதுன்னு தெரியல, நம்ம எங்க போறதுன்னு தெரியல, நம்ம வாழ்க்கையில எப்படி நம்ம செய்ய போறோம், எப்படி இந்த வாழ்க்கையை நான் நடத்துவேன், எனக்கு வருமானம் கம்மியா இருக்கே, நான் எப்படி இந்த 2 பிள்ளைகளை படிக்க வைப்பேன்? ஆனா ஆண்டவர் சொல்லுகிறார், நீ அறியாத வழியில போறியா, இதோ நான் உன்னை நடத்தி அவர்களுக்கு, நமக்கு, உங்களுக்கு தெரியாத பாதையிலே அவர்களை அழைத்து கொண்டு போய் அவர்களுக்கு முன்பாக இருளா இருக்கு. நமக்கு அது மூடப்பட்டு இருக்கிறது, அந்த வழிகள் மூடப்பட்டு இருக்கிறது. ஆம் தேவ பிள்ளைகளே, என் வழி ஒரு காலத்துல இருளாய் இருந்தது, மூடப்பட்டு இருந்தது. என்ன செய்வது என்று தெரியாமல் குழப்பத்திலே இருந்தேன். எப்படி வாழப்போகிறேன், எப்படி நான் இருக்க வேண்டுமா இருக்கக்கூடாதா என்று இப்படியெல்லாம் ஒரு குழப்பத்துல நான் இருக்கும் போதுதான் ஆண்டவர் இப்படிப்பட்ட வார்த்தைகளை என்னை பலப்படுத்தினது. ஆண்டவர் சொல்லுகிறார், குருடனா இருக்கிறியா, உனக்கு இருட்டா தெரியுதா, எல்லாமே இருட்டா தெரியுதா? ஆம், நம்ம ஒரு குழப்பத்துல இருக்கும்போது சோர்ந்து போயிருக்கிற வேலை இல்லை, நம்ம கைக்கு எதுவுமே எட்டாத வேலை இல்லை, நம்ம மனம் எப்படி இருக்கும் தெரியுமா? இருளா தெரியும். யாராவது வந்து நம்மளை விசாரிக்கும் போது உலகமே எனக்கு இருட்டா இருக்குதுப்பா சொல்லுவோம். நம்ம அறியாமலே அந்த வார்த்தைகள் நம் வாயிலிருந்து புறப்படும். அதே தான் தேவன் சொல்லுகிறார், நீ குருடனா இருக்கிறியா, நீ போக வேண்டிய வழியே, உனக்கு சரியான பாதையை நான் உன்னை கொண்டு போய் வெளிச்சமான இடத்துல நான் உன்னை நிறுத்துவேன். ஹல்லேலூயா. இருளா இருக்கா இந்த பக்கம், அங்க வர்றதுக்கு நம்மளுக்கு வழி இல்லை. எந்த வழிக்கு போவது என்று தெரியாமல் அலைந்து திரிந்து கொண்டு இருக்கிற நம்மை அவருடைய வார்த்தை அழைக்கிறது. வா, உனக்கு அறியாததை எட்டாதமான பெரிய காரியங்களை நான் உனக்கு தெரிய வைக்கிறேன். இந்த வழி உனக்கு இருட்டா இருக்கா, வா, உனக்கு வெளிச்சமான வழியில நான் கொண்டு போகிறேன். அந்த வெளிச்சம் என்கிறது என்ன தெரியுங்களா? முதலாவது நம்ம குழப்பத்துல இருக்கிறோம் பாத்தீங்களா, அந்த குழப்பத்தை நீக்கி போடுகிறது தான் அந்த வெளிச்சம். அவர் நம்ம கூப்பிட்ட உடனே அந்த வார்த்தையை நம்ம படித்த உடனே நமக்குள்ள ஒரு சமாதானம் கிடைக்கும் பாருங்களேன், அதுதான் அந்த வெளிச்சம். ஆகையால தேவ பிள்ளைகளே, அந்த கோணலானவைகளை நம்ம வாழ்க்கையில எப்படி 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 தட்டு மாறி ஒரு காற்றில் அடிக்கிற பதறை போல நாம் இருக்கிறோம். காற்று எந்த பக்கம் அடிக்குதோ அந்த பக்கம் சாயிரும். அப்படித்தானே மரம்லாம் சாயுது? இல்ல, ஆண்டவர் சொல்றாரு, வா என்னோடு வா, நான் நேரா உன்னை கூட்டின்னு போய் ஒரு பெரிய வெளிச்சத்துல உன்னை கொண்டு வந்து நிறுத்துவேன். நிறுத்திட்டு என்ன சொல்றாரு, இங்க நீ நினைக்கிறத செய், இந்த காரியங்களை செய். இந்த காரியம் என்று வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த காரியங்களை செய்ய வைப்பேன். இந்த காரியம், அந்த இந்தன்ற இடத்துல உங்க என்னென்ன நீங்க தேவைகளை நினைத்து கொண்டு இருக்கிறீர்களோ, எனக்கு வேலை கிடைக்கலையா, எனக்கு கல்யாணம் ஆகலையா, எனக்கு குழந்தை இல்லையா, என் வாழ்க்கையில பிரச்சனையா இருக்குது, எனக்கு ஆசீர்வாதம் இல்லையா, நான் கையிட்டு செய்யும் போது என்ன பிரச்சனை, என்னென்ன எவ்வளவுதான் நான் உழைச்சாலும் எனக்கு என் கையில நிக்கலன்னு என்று நினைக்கிறீர்களா?
ஏன்னா நம்ம போன பாதை அது சரியில்லை. முதல் போன பாதை சரியில்லை. நம் மனுஷனோடு பலத்தில போன பாதை சரியில்லை. இன்று தேவன் கொடுத்த வார்த்தையின்படி நம்ம அவர் ஆலோசனையின்படி நம்ம அவரோடு கூட கடந்து போவோமானால் இந்த காரியங்களை, நாம் நினைக்கிற காரியங்களை கர்த்தர் நமக்கு வாய்க்க செய்வார். அவர் சொல்லுகிறார், நீ இந்த காரியத்தை உனக்கு செய்ய வைத்து உன்னை நான் கைவிட மாட்டேன். என்ன சொல்றாரு? கை விட மாட்டேன். முதலாவது என்ன சொன்னாரு? நான் உனக்கு உன் மேலே கண் வைத்து உனக்கு ஆலோசனை சொல்லுவேன். இரண்டாவது என்ன சொல்ற? நீ குருடனா இருக்கிறீரியா, நான் உன்னை கைப்பிடித்து உன்னை கொண்டு போகிறேன். உனக்கு ஒரு நல்ல பாதையை நான் காண்பிக்கிறேன், ஒரு நல்ல பாதையை காண்பிக்கிறேன். அந்த பாதையில நீ போகும்போது உன்னை நான் கைவிட மாட்டேன். யார் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன். அப்படி தாங்க என் வாழ்க்கையில கர்த்தர் கைவிடவே இல்லை. அன்னைக்கு கைப்பிடிச்ச தேவன் இன்னைக்கு வரைக்கும் எந்த விஷயமா இருந்தாலும் நம்ம நினைக்கிறோம், அவர் எங்க இருக்கிறாரு, அவர் உருவம் இல்லையே, அவர் எங்க இருக்கிறாருங்க. நீங்க கூப்பிட்ட வேளை உங்க மனசுக்குள்ள வருவார் பாத்தீங்களா, நீங்க உணர்வீங்களே பாத்தீங்களா, அவர் தான் கடவுள். ஒரு மனிதர்கள் மூலியமா தாங்க ஆண்டவர் நன்மை செய்ய எழுப்புவார். கடவுள் எங்க இருக்கிறார்னா ஒரு மனிதனுக்குள்ளதான், நல்ல மனிதனுக்குள்ள, நல்ல மனிதருக்குள்ளதான் கடவுள் இருக்கிறார். அவர்கள் வந்து நமக்கு உதவி செய்வார்கள், அவர்களை அனுப்புவார்கள். உள்ளத்துல தேவன் பேசுவார். இந்த காரியத்தை வாங்கப்பா, நீங்க செய்யுங்க, நீங்க இங்கே இருக்கிறீங்களா எனக்கு தெரியலையே நம்ம நினைப்போம். என் பக்கத்திலே இருந்திருக்கிறீங்க எனக்கு தெரியல, நான் ஊரெல்லாம் சுத்திட்டு வந்தேன். அதுதான் நம்ம குருடரா இருக்கும்போது அவங்க பக்கத்துல இருக்கிறது நமக்கு தெரியல. ஆண்டவர் வெளிச்சத்துக்கு கொண்டு வந்த பிறகுதான் நமக்கு தெரியுது அவங்க பக்கத்திலேயே இருக்கிறாங்க. நமக்கு ஈஸியா வெளிச்சம் வந்துவிடும். வெளிச்சம் என்பது ஆசீர்வாதம். நம்ம வாழ்க்கையில இருட்டாவே இருக்க முடியுமா? காலையில சூரியன் உதித்து மாலையில அஸ்தமிக்கிறது. அதேதான் நம்ம வாழ்க்கையில கூட. நம்ம ஓடக்கூடிய நேரங்கள் காலையில வெளிச்சமா இருக்கணும். வெளிச்சம் இருந்தாதான் ஓட முடியும், பிரகாசம் இருந்தாதான் ஓட முடியும். நம்ம வீட்டுல இருட்டா இருந்துச்சுன்னா லைட் போட்டுறோம் பாத்தீங்களா? அந்த லைட் யாருங்க? அந்த ஒளி யாருங்க? அந்த ஒளி இல்லைனாலும் இருந்துக்கலாம். ஆனா இயேசு கிறிஸ்துனுடைய ஒரு வேதம் சொல்லுகிறது, யோவான் 1:1 சொல்லுகிறது, நான் ஒளியாய் வந்தேன். 1, 2, 3 எல்லாம் சொல்லுகிறது. இவர் ஒளியை சாட்சி கொடுக்க வந்த தேவனாயிருக்கிறார். யோவான் வந்து கர்த்தரை பத்தி சாட்சி கொடுக்கிறாராம், இவர் ஒளியாய் வந்த தேவன் என்று. உலகத்துக்கு ஒளியாய் வந்தார். இன்னைக்கு எத்தனையோ ஜனங்கள் பாழாய் போய் கொண்டு இருக்கிறார்கள். குழப்பத்துல, மன வேதனையில எத்தனையோ பேர்கள் இல்லாமல் போய் கொண்டு இருக்கிறார்கள்.
என்ன செய்வது என்று தெரியாமல், ஐயோ நான் என் மனைவியை காப்பாற்ற முடியலையே, குழந்தையை காப்பாற்ற முடியலையே, என்னால தாயை காப்பாற்ற முடியலையே, நான் ஏன் வாழணும், அப்படியெல்லாம் ஜனங்கள் தத்தளித்து தவித்து கொண்டு இருக்கிற ஒரு குருடனாய் இருக்கிற வேலையில கர்த்தர் சொல்லுகிறார். இந்த வசனம் சொல்லுகிறது. வசனம் தாங்க கடவுள். வார்த்தையை கைப்பற்றி கொள்ளுங்கள். எங்கே கடவுள் இருக்கிறாருன்னா வார்த்தையில தான். என் பேத்தி போய் அந்த வார்த்தையில தான் நின்று ஜெபிச்சுட்டு வருவா. கடவுள் எங்க இருக்கிறான்னு கேட்டு பாருங்களேன், அந்த குழந்தைக்கு வார்த்தைன்னு வா. ஏன்னா அவன் ஜீவனோடு இருக்கிற தேவன். அவர் மரித்தார், ஆனாலும் சதா காலங்கள் உயிரோடு இருக்கிறார் என்று வெளிப்படுத்த விசேஷத்துல நம்ம படிக்கிறோம். அப்படியா இந்த நாளிலே முதலாவது அவர் நமக்கு எப்படிப்பட்ட தேவனாய் இருக்கிறார்? ஆலோசனை சொல்கிற கர்த்தரா இருக்கிறார். இரண்டாவது அவர் நமக்கு இந்த காரியங்களை வாய்க்க பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். வழிவாசல்களை திறக்கிற தேவனாய் இருக்கிறார். இன்னொரு வசனத்தை நாம் தியானிக்கலாம். யாக்கோபு 1:5. உங்களில் ஒருவன் ஞானத்தில் குறைவு உள்ளவனாயிருந்தால் யாவருக்கும் சம்பூர்ணமாய் கொடுக்கிறவரும் ஒருவரும் கடிந்து கொள்ளாதவருமாகிய தேவனிடத்தில் கேட்க கடவது, அப்பொழுது அவனுக்கு கொடுக்கப்படும். இந்த ஞானம் யார் கொடுத்தது நம்மளுக்கு? நம்மளை படைத்த கடவுள் கொடுத்தார். அப்ப இந்த ஞானத்துல குறைவா இருக்கிறீங்களா? அதுதான் இங்க யாக்கோபு 1:5 சொல்லப்பட்டிருக்கிறது. ஒருவன் ஞானத்துல குறைவா இருந்தால் சம்பூர்ணமாக இந்த உலகத்தையே படைத்த தேவனிடத்துல வந்து நீங்க கேளுங்க, ஞானத்தை கொடுங்க. என் வாழ்க்கையில எனக்கு படிக்க தெரியாதுங்க, தமிழ் எல்லாம் எனக்கு படிக்க தெரியாது, உலகமே எனக்கு தெரியாது. 2003 தான் ஆண்டவர் என்னோடு என்னை தொட்டார். அப்போ நான் கேட்பேன், இந்த பைபிள் படிக்கணுமே ஆண்டவரே, என்னை ஏன் அழைக்கிறீங்க, ஏன் என்னை கூப்பிடுறீங்க, என்ன செய்ய, நான் என்ன செய்ய வேண்டும் என்று என்னை அழைக்கிறீங்க? இன்னைக்கு இந்த வேதத்தை படித்து இதை தியானித்து உங்களோடு நான் பேசிக்கொண்டு இருக்கிறேன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், தேவன் ஒளியானவர் என் வாழ்க்கையில வந்ததினாலே என் வாழ்க்கை பிரகாசமா இருக்கிறது. குருடனா இருந்த என் கண்களை அவர் மனக்கண்களை திறந்தார். இன்னைக்கு நான் படித்து இதை உங்களுக்கு போதிக்கிறேன்னா நான் இல்லைங்க, அவர் கற்றுக் கொடுத்த ஞானம். எனக்கு ஞானம் குறைவா இருந்துச்சு. நான் கேட்பேன், ஆண்டவரே எனக்கு ஞானத்தை கொடுங்க ஏசப்பா, எனக்கு அறிவை கொடுங்கப்பா, இந்த வேலையை செய்வதற்கு நான் எப்படி செய்யணும்? நான் வேலைக்கு போறேன், அங்க போனா எல்லாரும் என்னை திட்டுறாங்க, அறிவே இல்லையா அறிவே இல்லையான்னு கேக்குறாங்க. அப்படி ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்களா? ஆண்டவர்கிட்ட கேளுங்க. ஏன்னா அவர் சொல்லிட்டாரு, சம்பூர்ணமாக படைத்த தேவனிடத்துல கேட்க கடவுது.
அப்ப நம்ம அந்த ஞானத்தை ஆண்டவரிடத்துல கேட்போமா? அப்பா எனக்கு இங்க வச்சு கேளுங்க, அப்பா எனக்கு கொடுங்க, எனக்கு தாங்கப்பா, இது நீங்க படிச்சதப்பா, என் கண் குருடா இருக்குதுப்பா, எது நல்லது கெட்டது என்று தெரியலப்பா. இன்னைக்கு வரைக்கும் தேவ பிள்ளைகளே, நான் தேவனுடைய வழியில தான் நடக்கிறேன். தேவன் சொல்லுகிற வார்த்தையை தான் கேட்கிறேன். நானும் அவரும் எப்படி ஒரு ஃபெல்லோஷிப்பா இருக்கிறோம் தெரியுங்களா? அது நீங்க உணர்ந்தா மட்டும்தான் உங்களுக்கு அது ருசிக்க தெரியும். கேட்டு பாருங்க. இந்த வார்த்தைகளை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். உங்க வாழ்க்கையில குழப்பம் இருக்கிறதா? ஆண்டவர் சொல்லுகிறார், என்ன நோக்கி கூப்பிடு, நான் உனக்கு போதிக்கிறார் உங்களுக்கு. ஒப்பா மகனே ஏஞ்சிரு, குழப்பத்துல இருக்கிறியா, ஏந்திரி ஏந்திரி, நமக்கு ஒரு வழி இருக்குது, ஏந்திரி ஏந்திரி, நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். அப்படித்தான் என்னை வழி நடத்தினார். சரிங்களா? முதலாவது அவர் ஆலோசனை சொல்லுகிற கர்த்தரா இருக்கிறார். இரண்டாவது நமக்கு வாய்க்காத காரியங்களை வாய்க்க செய்கிறவராய் இருக்கிறார். எப்படிப்பட்ட காரியமாய் இருந்தாலும் அவரால் கூடும். இந்த உலகம் அவருடையது, அவர் படைத்தது, வழிகள் வாசல்கள் எல்லாம் அவர் திறக்க வல்லவராய் இருக்கிறார். அவரிடத்துல கேளுங்க, இந்த காரியத்தை செய்ய நான் உன்னை கைவிட மாட்டேன். மூன்றாவது சொல்லுகிறார், ஞான குறைவா இருக்கா? மந்திரம் போட்டுலாம் நம்ம கடவுள் செய்யறது இல்லை. நல்லா யோசனை பண்ணி பாருங்களேன். ஒவ்வொரு வார்த்தைகளும் நம் சரீரத்துல முடியாததுதான் கர்த்தர் சொல்லுகிறார். ஞானம் நமக்கு குறைவா இருக்குது. அப்போ சொல்றாரு, சம்பூர்ணமாக படைத்தேன் இல்லையா, நான் இந்த உலகத்தையே படைத்தேன் இல்லையா, உங்களையே உண்டாக்கினேன் இல்லையா, அந்த தேவனிடத்துல நீ வந்து கேட்கும் போது இந்த ஞானத்தை ஆண்டவர் உங்களுக்கு தருவார். எனக்கு கொடுத்த தேவன் உங்களுக்கும் கொடுப்பார். எத்தனையோ பேர் அந்த ஞானம் இல்லாம என் இடத்துல வந்து வாழ்க்கையை தொலைத்து விட்டு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு புத்தி சொல்லி ஒரு ஆலோசனை, ஒரு ஆவிக்குரிய தாயாக தேவன் என்னை வைத்திருக்கிறார். எத்தனையோ பேருக்கு ஆலோசனை சொல்லக்கூடிய அந்த ஞானத்தை கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு வாழ்க்கை கட்டுவதற்கும் ஒரு வாழ்க்கையில ஒரு கணவன் மனைவி வாழ்வதற்கும் சாதாரண விஷயம் இல்லைங்க. அவங்களுக்கு ஆலோசனை சொல்லுவது சாதாரண விஷயம் அல்ல. அதை நான் சொல்லி அவர்களை வாழ வைக்க தேவன் கொடுத்த கிருபை இந்த ஞானம். அதற்காக தேவ பிள்ளைகளே, இந்த ஞானத்தையும் இந்த மூன்று காரியங்களை தேவன் சமூகத்துல நீங்க கேளுங்க. குழம்பி இருக்கிறீங்களா? இன்று தேவன் உங்களோடு பேசுகிறார். பயப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன், உனக்கு ஆலோசனை சொல்லுகிறேன். உனக்கு இந்த காரியம் நடக்கலையா, நான் நடத்தி காட்டுறேன். அது எல்லாம் செய்யணும்னா உனக்கு ஞானம் வேணும். அந்த ஞானத்தை நான் உனக்கு போதிக்கிறேன். ஹல்லேலூயா. நான் உனக்கு போதிக்கிறேன், நீ என்னிடத்துல வா, என் சமூகத்துல உட்காரு, வேதத்தை எடுத்து வாசி. ஆண்டவர் போதிக்கிற தேவனா இருக்கிறார். கவலைப்படாதீங்க, உங்களை கைவிட வரல. அவர் கை தூக்கி நம்மளை உயர்த்த வந்திருக்கிற தேவனாய் இருக்கிறார். என் வாழ்க்கையில செய்த தேவன் உங்கள் வாழ்க்கையிலும் செய்வார்.
விசுவாசத்தோடு இருங்க. இப்படிப்பட்ட வார்த்தைகளை கொடுத்த தேவனுக்கு கொட்டான கொடி நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, எத்தனையோ பேர்கள் குழப்பத்துல இருக்கிறார்கள் அப்பா, வேதனையில இருக்கிறார்கள் அப்பா, என்ன செய்வது என்று தெரியாமல் இருக்கிறார்கள் அப்பா. அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு கர்த்தர் இந்த நாளிலே நீர் குருடரா இருக்கிற இவர்களை ஆண்டவரே, நல்ல ஆண்டவரே, நல்ல வழியில கொண்டு வந்து வெளிச்சத்துல கொண்டு வந்து விடுங்கப்பா. வெளிச்சத்துல கொண்டு வந்து விடுங்க. ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்துல நான் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.